டாக்டர், என் அம்மாவுக்கு ஏன் இப்படி? அவங்களுக்கு என்னாச்சு?
ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. First attack. இப்போதைக்கு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. மறுபடியும் அட்டாக் வராமல் பார்த்துங்க. ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க. சிஸ்டர்.
டாக்டர்,
ம்,
பேஷண்ட்டை தொந்தரவு பண்ணாம கொஞ்ச நேரம் வெளியே இருங்க.
அம்மாவை பாத்தியாடா சுந்தர்? அவங்களுக்கு எப்படிடா இப்படி திடீர்னு?
நீ தைரியமா இருடா, உங்க அம்மாவுக்கு ஒன்றும் ஆயிடாது. உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், இப்படி வரியா? அம்மா இந்த நிலைமைக்கு வரதுக்கு காரணம் அவங்களுடைய கோவம் தான்டா ராஜாராமா.
என்னடா சொல்ற? அம்மா என்னை பத்தி கோவமா பேசுறப்பதான் அவங்களுக்கு இப்படி ஆச்சா?
டேய், உன் மேல கோவம் இல்லடா,
அப்ப வேற யார் மேல அவங்களுக்கு கோவம்?
விஸ்வநாதன் சார் சிவகாமி அம்மா மேலே தான். அம்மா வெளியில் எங்கேயோ ரெண்டு பேரையும் பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே அவங்களையும் மீறி பயங்கர கோபம் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரையும் திட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த கோபம், வெறுப்பு, ஆத்திரம், அழுக இதெல்லாம் சேர்ந்து தான் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ராஜாராமா, எல்லாம் சரியாயிடும்டா. அம்மா சீக்கிரம் குணமாயிடுவாங்க. நீ தைரியமா இருடா.
இசிஜி எடுக்க சொன்னேனே, எடுத்தாச்சா?
ஆ, எடுத்தாச்சு.
கொடுங்க.
டாக்டர், அம்மாவுக்கு
சீரியஸ் கண்டிஷனை தாண்டிட்டாங்க. மறுபடியும் அட்டாக் வராமல் பார்த்துங்க.
அத்தை இன்னும் கண்ணை திறந்து பார்க்கலையே டாக்டர்.
ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒன் ஹவரில் கண் முழிச்சிருவாங்கம்மா. ஆக்சிஜன் தேவையில்லை. இனிமேல் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிடுங்க.
Okay doctor.
நீ வீட்டுக்கு கிளம்பு அனு.
என்னங்க, நீங்க தான் டயர்டா இருக்கீங்க. நீங்க போய் வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நான் இங்க இருந்து அத்தையை பாத்துக்கிறேன்.
இல்ல அனு, நான் அம்மாவை பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. நிவேதா, சந்தோஷ், மஞ்சு எல்லாரும் என்னாச்சோ ஏதாச்சும்னு பயந்துட்டு இருப்பாங்க. நீ போனேன்னா சாப்பிடவும் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். அதனால
அது சரிங்க, ஆனா அப்படியும் உங்களை இப்படி தனியா விட்டுட்டு போறது.
என்னை பத்தி கவலைப்படாத. என்னோட கவலையெல்லாம் அம்மாவை பத்தி தான். அவங்க நல்லபடியா குணமாகி வீட்டுக்கு வரணும். நான் சொன்னா கேளு, நீ கிளம்பு.
சரிங்க, நான் கிளம்புறேன். ஆனா அவங்க கண்ணு முழிச்சதும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரி அனு,
ஆ சுந்தரண்ணே, அவரு என்னை வீட்டை கிளம்ப சொல்லிட்டாரு.
அவன் சொல்கிறதும் கரெக்ட் தான்மா. நீயாவது வீட்டில் இருந்தால் குழந்தைங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாவம் அவங்க வேறு தனியாக இருக்காங்க. நீ கிளம்புமா.
ம் சரி, பாத்துக்கோங்க.
சிஸ்டர், இந்தாங்க மெடிசன்ஸ்.
எஸ், கொடுங்க.
சொல்லுங்க ஈஸ்வர். ராஜாராமா, இன்னைக்கு பதினோரு மணிக்கு மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு. நமக்கு இருக்கிற டென்ஷன்லாம் நம்ம சுத்தமாக மறந்துட்டோம். நல்ல வேளை ஈஸ்வர் தான் ஞாபகப்படுத்தினாரு.
அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடு சுந்தர்.
என்னடா பேசுற நீ? இந்த மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட்டுக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒரு மாசமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
தெரியும்டா சுந்தர், இப்போ எனக்கு மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட்டை விட அம்மாவோட ஹெல்த் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது எனக்கு தெரியாத ராஜாராமா?
என்ன இதனால நமக்கு பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிடும், கவர்மெண்ட் ஆர்டர் கிடைக்காம போயிடும். அதானே? போட்டோம்டா, பிஸ்னஸ் போனா போட்டோம். அம்மா இப்படி இருக்கிறப்போ நான் கோடி கோடியா சம்பாதிச்சு யார்கிட்ட போய் கொடுக்க போறேன்?
சரிடா, நீ ஒன்றும் கவலைப்படாத. உன் சார்பில் மினிஸ்டர்கிட்ட பேசி பார்க்குறேன். நீ ஏன் வர முடியலன்ற சூழ்நிலையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நான் கிளம்புறேன், வரட்டுமா?
ஆ ஆ ஆ
சார், க்ளீன் பண்ணணும், கொஞ்சம் வெளியில் இருக்கீங்களா?
ம் ஆ
இங்கே தான் இருக்கியா? காசை கொடு.
என்கிட்ட எதுடா பணம்? வேலை செய்கிற இடத்துல வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க.
நேற்று தானே சம்பளம் வாங்கினேன், அதுக்குள்ள எங்கே போச்சு? ஒழுங்கு முறையாக காசு கொடுப்பியா கொடுக்க முடியா?
இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. வாங்கின சம்பளம் வீட்டு வாடகைக்கு வாங்கின கடனுக்குமே சரியா போச்சுடா. இனிமேலாம் இங்கே வராத. டாக்டர் வந்துட போறார், சீக்கிரம் போடா.
நான் பாட்டுட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னமோ சீன் போட்டுட்டு இருக்கா. எல்லாம் பண்ணிட்டு இங்கே தானே வச்சிருப்பா.
ஏய் விட்றா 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 விடு.
கொடு. ஏ கொடுங்கிறல்ல.
சார் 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 வேணாம், விட்டுருங்க சார், விட்டுருங்க.
என்னடா பேசுற அரஞ்சானா? பாருடா, இதான் பெத்த அம்மாவோட மனசு. நீ அவங்களுக்கு என்ன குடும்பம் பண்ணாலும் நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற மனசு. குடிச்சிட்டு வந்து அந்த மாதிரி மனசை காயப்படுத்துறியடா.
அவன் நல்லா வந்தாங்க, காலேஜ் படிப்பெல்லாம் படிச்சிருக்கான். வேலை எதுவும் சரியா கிடைக்காதனால கெட்ட சகவாசத்துக்கு ஆளா இப்படி ஆயிட்டான்.
என்ன படிச்சிருக்க?
வீக்கம் சார்.
வேலை கொடுத்தா ஒழுங்கா பாப்பியா?
ஆ பார்ப்பேன் சார்.
இந்த குடிப்பழக்கலாம்?
சத்தியமாக இனிமேல் தொட மாட்டேன் சார்.
சரி, இந்தா, இதுல என் ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்கு, நாளைக்கு வந்து பாரு.
ம்
இதை பாரு. இனிமே அம்மாவை நீ எந்த கஷ்டமும் படுத்தக்கூடாது. அவங்க மனசு கஷ்டப்பட்டதுன்னா நீ வாழ்க்கையில நல்லாவே இருக்க மாட்ட.
புரியுது சார். வரேன் சார்.
ம்.
என்னை மன்னிச்சிருமா, நான் வரேன்.
ம், போயிட்டு வாப்பா. ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு எந்த குறையும் வராது. உங்க அம்மா நூறு வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க.
மா மா மா, இப்போ என்னை விரட்டாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் அந்த மாதிரி நடந்துக்கிறேன். இந்த கோபத்தை விட்டுருங்கம்மா, அது உங்க உடம்புக்கு நல்லதில்ல.
என் உடம்ப பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். எனக்கு யாரையும் பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கல. வெளியில போ.
மா,
நான் யாருக்கும் அம்மா கிடையாது. அந்த உறவெல்லாம் எப்பவோ அறுந்து போயிடுச்சு. நான் இன்னும் கொஞ்ச காலம் உயிரோட இருக்கணும்னா நீ வெளியில போ.
என்னம்மா நீங்க எப்பேற்பட்ட பிள்ளைய?
வேணாம்மா, அம்மாவை எதுவும் சொல்லாதீங்க. நீங்க உங்க வேலையை பாருங்க. எனக்கு உங்க உயிர் தாம்மா முக்கியம். அனாவசியமா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இப்ப என்ன, நான் வெளியில போன அவ்வளவுதானே, போயிடுறேன்.
என் உடம்ப பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். எனக்கு யாரையும் பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கல. வெளியில போ.
ராஜாராமா, என்னடா ஆச்சு அம்மாவுக்கு?
அம்மா
என்னடா
அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்கடா. அதான்
என்னடா ஆனா?
அவங்க என்ன மன்னிக்கவே மாட்டாங்களாடா.
எனக்கு எப்படா பாவ மன்னிப்பு கிடைக்கும்?
இல்லடா, இப்போ வந்துடுறேன்.
வேண்டாம்டா, அம்மாவை எதுவும் கேட்க வேண்டாம், விட்டுறா.
என்னடா பேசுற நீ? எப்படா சும்மா விடுறது? இப்போ அவங்க இப்படி வீம்பாக பேசிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? நீ கொஞ்சம் இரு.
சுந்தரம், சுந்தரம்.
அம்மா,
வாடா சுந்தரம், ஒரு வழியா என்னை எப்படியோ காப்பாத்திட்ட.
உங்களை காப்பாத்தினது நானோ டாக்டரோ இல்லை, உங்கள் புள்ள ராஜாராமன் தான். அவனுடைய வேண்டுதலும் கண்ணீரும் தாம்மா அவங்கள பிழைக்க வச்சுது. அவனை போய் நீங்கள் எப்போ தான் அவனை புரிஞ்சுக்க போகிறீங்களோ எனக்கு புரியல.
அம்மா, நீங்களாம் பெரியவங்க, பணங்காசு உள்ளவங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் புள்ள தங்கம். இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அம்மா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
அம்மா, சத்தியமாக சொல்கிறேன், நம்பினா நம்புங்க. நாங்கள் ஒன்றும் அந்த அம்மா கிட்ட நீ இப்படி பேசுன்னு சொல்லி கொடுத்தா அவங்க இப்படி பேசலை. அவங்க கண்ணால் பார்த்தது, அவங்க மனசில் பட்டது, அதை அவங்க யதார்த்தமாக சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
சுந்தரம், எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்னம்மா, ராஜாராமனை கூப்பிட்டுமா? ஏதோ அழைச்சிட்டு வந்துடுறேன்.
நில்லு சுந்தரம், நான் யாரையும் கூப்பிட சொல்லல. நேரா வீட்டுக்கு போ. டேபிள் மேல பேங்க் பாஸ்புக்கும் செக் புக்கும் இருக்கு, எடுத்துட்டு வா.
இப்போ எதுக்குமா அதெல்லாம்?
இங்க வந்து இப்படி படுத்திருக்கேனே, மருந்து மாத்திரை அது இதுன்னு செலவாகும்ல.
என்னம்மா நீங்கள் இதுக்கெல்லாம் ராஜாராமன் செலவு பண்ண மாட்டான்னு நினைக்கிறீங்களா?
அவன் செலவு பண்ண வேண்டாம்.
இந்த வார்த்தையை கேட்டால் ராஜாராமன் செத்துருவாமா? இப்போ மட்டும் என்ன, தினம் தினம் நீங்கள் பேசுகிற வார்த்தையால் அணு அணுவாக ஒவ்வொரு நிமிஷமும் செத்துக்கிட்டு தான் இருக்கான். வேண்டாம்மா, ப்ளீஸ், நான் சொல்கிறத கேளுங்க. ஒரு தாயோட சாபத்துக்கு என்ன வலிமை இருக்கோ அதே வலிமை ஒரு மகனோட சாபத்துக்கும் இருக்குது. தயவு செய்து ராஜாராமனுடைய சாபத்துக்கு ஆளாயிடாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். என்ன சொல்லணும்னு நினச்சோன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டேன்டா. நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத.